கதைச்சிருந்தா என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன சொன்னால் அவ்வளோத்தையும் கதைச்சிட்டு தவறாக கதைச்சிட்டான்னு இல்லை, மனசில் இருக்கிற ஆதங்கமும் அதாவது வந்து உண்மையிலே இருந்த கவலைகள், அந்த கவலைகள் ரீதி எங்களால் பொறுக்க முடியாமல்.
இப்போ ஒன்று நாங்கள் ஒரு பிள்ளையை செய்கிறோம், ஒரு பாவத்தை செய்கிறோம் வேண்டாம், எங்களோட பிள்ளைகள் எங்களோட சகோதரருக்கு வருது, எங்களோட அம்மா அப்பாவுக்கு வருதுன்னு சொன்னால் கடவுளை அதை அப்படி கொடுக்கறதுக்கு காரணம் எங்களுக்கு பலிக்கோணுமன்றதுக்காக, அதை உணர்ந்து திருந்தோணுமன்றதுக்காக தான் அப்படி ஒரு கடவுள் சோதிக்கிறது.
கண்டிப்பாக
என்ன
அந்த பாஸ்டர் சொல்லியிருக்கிறார், ஒரு 49 நாளுக்கு இடையில இப்படி ஒரு பிளேன் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு விபத்துக்குரிய மாதிரி ஆகும், அது என்ன கலர் என்னென்ன மாதிரி நடக்கும்ன்றதை வந்து ஒரு டாக்டர் கூடி ஒரு பிள்ளையை வந்து பிறக்கும் பொழுது அவர் வந்து டைமை கணிக்கிறார். என்ன இத்தனையாம் தேதி இந்த நேரத்தில் இந்த பிள்ளை பிறக்கும்னு சொல்லி. ஆனால் எங்களுடைய மரணத்தை குறித்து இதுவே மனம் சரியான முறைக்கு உடைஞ்சு போயிருக்கிறோம். அதனடியால் அந்த எங்களுடைய கவலைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி
அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைய நாளில் வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து எங்களோட வீடியோவில் வந்து இப்போ ஒரு சில கதைகள் வந்து வேறு ஏதாச்சும் இந்த சர்மியை குறித்து எல்லாரும் வந்து ஒரு சில விஷயங்களை கேட்டிருந்த நீங்கள் எங்களோட வீட்டில் இந்த மாதிரி ஒன்று. ஆனால் நாங்கள் இன்றைய நாளில் வந்து நாங்கள் அதை குறித்து இன்றைக்கு ஒன்றுமே நாங்கள் கதைக்க வரையில்லை. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அடுத்த வீடியோவில் நாங்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறோம்ன்றது மாதிரி இன்றைய நாளில் அதை குறித்து கதைக்கவே இல்லை.
சொல்லுவோம்.
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து ஒரு துக்கமான ஒரு நாளாக இருக்குது. அது உண்மையிலேயே நாங்கள் ஒன்றையும் அதை பார்த்து மனம் சரியான முறைக்கு உடைஞ்சு போயிருக்கிறோம். அதனடியால் அந்த எங்களுடைய கவலைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றது நான் நம்புகிறேன். நாங்களுடைய கவலை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உலகமே அறிந்த ஒரு உண்மை, எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ ஃபோனில் வந்து எங்கே பார்த்தாலுமே இப்போ இப்போ நடந்த தெரிஞ்ச உண்மை, அந்த விமான விபத்து கூடாக ஏற்பட்ட பாதிப்பு அது என்னவென்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். கூடுதலாக எல்லாருமே வந்து விமானத்தில் போய் வரவங்க வந்து கூடுதலான பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கூடி பெரிய அளவு யோசனையும் பெரிய அளவு பதட்டமான நிலைமையும்
ஒரு டென்ஷனாக இருக்கும் மினிமம் விமானத்தில் போவோம் என்ன ஆகுமன்றது என்ன ஒரு பதட்டம்.
மன ரீதி கண்டிப்பாக மன ரீதியில் ஒரு பெரிய ஒரு கவலைக்கூடான நிலைமையில இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு இடத்துல இருந்து இப்போ நீங்களாக இருந்தாலும் சரி, இப்போ லண்டன்ல இருந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஆட்கள் யாராக இருந்தாலும் லண்டனோ சரி ஜெர்மனியோ எந்த நாட்டில் இருந்திருந்தாலும் உங்களோட ஒரு உறவுகிட்ட நீங்கள் வரும்பொழுது உறவுகிட்ட வரும்பொழுது அவங்கள்ட்ட எவ்வளோ ஒரு ஆனந்தத்தோடு அந்த ஒரு லீவு கிடைக்கிற நாளில் உங்களோட குடும்பங்கள் எல்லாத்தையும் பிரிஞ்சு போய் விட்டுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் வருவீங்கன்னு வரும்பொழுது நான் இன்றைக்கு அவள்கிட்ட போகணும், இவள்கிட்ட போகணும், என் ஃப்ரெண்டை பார்க்கணும், இன்றைக்கு நான் போன விஷயங்களை செய்ய வேணும், அந்த கோயிலில் நேர்த்தியை செய்யணும், இதை செய்ய வேணும்னு சொல்லி பல எண்ணங்களோட கண்டிப்பான முறையில் வந்திருப்பீங்க. அங்கேருந்து ஒரு தாகம் ஆசையோடு வந்து அந்த தாகம் இங்கே வந்து நிறைவேறி இங்கே இருந்து போகும் பொழுதும் இங்கே இருந்தும் அதே அளவு மன கவலையோடு தான் நீங்கள் வந்து மறுபடியுமாக அந்த ஏர்போர்ட்டுக்கு
இந்த எங்களோட சொந்த இடத்தை விட்டு நாங்கள் பிரிஞ்சு போய்க்கலாம். அந்த ஒரு கவலை இருக்கு. சொந்த இடமோ ஒரு டூரிஸ்டாக வந்திருந்தா கூட அந்த இடத்துல கொஞ்சம் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துட்டு போய்க்கலாம்.
கண்டிப்பாக
அது ஒரு கவலையாக இருக்குமே என்ன அது போய்க்கு.
கண்டிப்பாக. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் உண்மையிலே இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் வந்து இங்கே ஸ்ரீலங்காலேருந்து புலம்பெயர் தேசத்துக்கு போகிறது வந்து உண்மையிலேயே நாங்கள் தங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும். ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறது வந்து தன்னுடைய குடும்பத்தை நல்ல மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேணும். எல்லாரும் கை நீட்டி கதைக்காதபடிக்கு வாழ வேணுமென்ற ஒரு ஸ்தானத்தில் தான் போகிறது. போயும் புலம்பெயர்ந்த மக்கள் நிறைய பேர் வந்து நிறைய உதவிகளை எல்லாருக்குமே எல்லாம் செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் என்ன அந்த விமானம் பாதிக்கப்பட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு தெரிஞ்சது மாதிரியே கூடுதலாக நீங்கள் எல்லாருமே இந்த நியூஸில் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பெரிய ஒரு கவலை கூடமாக இருக்குது. ஒரே குடும்பத்தில் 5 பேர் என்ன அந்த 5 பேருன்னு சொல்லிக்க 2 ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளை, தாய், தகப்பன்.
தாய்
அதாச்சும் வந்து தகப்பன் லண்டனில் இருந்து அந்த கனகாலமாக போய் லண்டனில் இருந்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளை வந்து அங்கே தன்
ஃபேமிலியோட அவங்க லண்டனுக்கு கூட்டிக்கிட்டு போகிறோம்.
ஆயத்தப்படுத்தி போட்டு வந்திருக்கிறார். எப்படி இங்கேருந்து நான் அங்கே போய் செட்டில் ஆகும்னு சொல்லும் பொழுது அவள் இந்தியாவில் வந்து அவள் வந்து டாக்டராக இருந்திருக்கிறா. அந்த டாக்டர் வந்து தன்னுடைய வேலையை வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி பிள்ளைகளும் வந்து தங்களுடைய படிப்புகள் அந்த இடத்துல இருந்து எவ்வளவோ பாடுகள் என்ன உடனே சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து அது அப்படி பிரச்சனைகள் நிறைய இதுகள்
அந்த மற்றது ஒரு அப்பாவோட இருக்க போகிறோம், நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக இருக்க போகிறோம், எல்லாரும் ஒண்டாண்ட ஒரு சந்தோஷத்தோட தான் அந்த
மற்றது கன காலத்துக்கு பிறகு எங்களுடைய அப்பாவை காண போகிறோம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மனைவி அதாச்சும் வந்து என்னுடைய கணவனை நான் இன்றைக்கு காண போகிறேன், இன்றைக்கு நான் சந்தோஷத்தோட பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா 4 வருஷம் 5 வருஷம் பிரிஞ்சு இருந்தவங்களுக்கு அவங்க உங்களுக்கு தெரியும். நீங்கள் பிரிஞ்சு இருந்த நீங்கள் உங்களுடைய உறவு, உங்களோட குடும்பங்கள், உங்களோட பிள்ளைகளை போய் பார்க்கும் பொழுது அது எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குமென்றதை அதை நீங்கள் அனுபவப்பட்டவங்களுக்கு கண்டிப்பான முறையில் தெரியுமென்றதை நான் நம்புகிறேன். அதே மாதிரி அதே ஃபீலிங் அந்த உணர்வு எங்களுக்கும் தெரியும். ஏன்னா எப்படி இருக்குமென்றது. ஏன்னா நாங்கள் ஒரு தடவை விட்டு பிரிஞ்சு போகும் பொழுதெல்லாம் எவ்வளோ ஒரு
அதில் ஒரு வலியாக இருக்கும். அதே மாதிரி அந்த உறவு எங்களோட சேர்ந்து இருக்க அப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமே.
கண்டிப்பாக. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயத்துலையுமே இந்த இடத்துக்கு இந்த அண்ணா வந்து வந்திருக்கிறார். வந்த பொழுது தங்களுடைய பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு 4 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு மனைவியையும் கூட்டிக் கொண்டு போகும் பொழுதும் எத்தனையோ உறவுகள் வீட்டை தங்களுடைய கடைசி நேரம் ரைட் ஓகே போகிற நேரம் அவங்க வந்து கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சிருப்பினோம், பயணங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகும் பொழுதும் எத்தனையோ பேர் கட்டி பிடிச்சி அழுது பெரிய ஒரு கவலை கூடமான முறையில் தான்
பயணம் சொல்லி போட்டு வழி அன்றைக்கு அவங்களோட ஒரு ஃபேமிலி ஒரு சந்தோஷமா போயினமேன்றத விட அதோட என்ன சொல்லுங்க ஒரு கவலையோடையுமே பயணம் அனுப்பி வச்சிருப்பாங்க. எங்கட மகள் போகுது, பேர பிள்ளை போகுது, என்ன இனிமே இப்போ நாங்கள் வேற போயினோமோ தெரியாண்ட ஒரு அதோட
கண்டிப்பாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. இன்னொரு விஷயம், நாங்கள் இங்கே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அங்கே போயிட்டு நான் ஹோல்ட் பண்ணுறோம்ன்றது மாதிரி.
கால் பண்ணுவோம்.
அது மட்டும் இல்லை, அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்தது 243 242 பேருன்னு சொல்லிக்க அதுக்குள்ளே எத்தனையோ பேர் எங்களோட நாட்டுக்கு தேவையான ஆட்கள், அதாவது பெரிய டாக்டர் மேராவே வேல் எல்லாருமே இருந்திருப்பினமே. நான் அந்த இருந்தேன்னு சொல்லி அதுக்குள்ள கன பேர் இருந்தேன்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து குழந்தைகளை வந்து 13 பேருன்றது மாதிரி 58 பேர் வந்து இந்தியாவுக்கு உட்பட்ட ஆட்கள்ன்றது மாதிரி சொல்லியிருந்துச்சுன்னா, யாராக இருந்தாலும் ஒவ்வொருத்தருமே வந்து உண்மையாகவே உயிர் என்ன, ஒவ்வொருத்தரும் மனிதர்கள் என்று சொல்லும் பொழுது நாங்கள் அதை பார்த்துட்டு நான் அந்த குழந்தைகளோட போட்டோ, பச்சிளம் குழந்தைகளோட படத்தையே பார்த்துட்டு உண்மைக்குமே நான் அழுதே போயிட்டேன். ஏன்னு சொன்னால் அது அவங்களுக்கு நடந்தது இல்லாமல் எங்களுக்கு நடந்ததுன்ற மாதிரி. அப்போ நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேணும் என, இன்றைக்கு இருக்கிற எங்களை நாளைக்கு உண்மையிலேயே காண முடியாது. எங்களுக்கு என்ன நடக்கும் என்றதை வந்து என்ன உண்மைக்குமே வந்து எங்களுக்கு என்ன நடக்கும் என்றது வந்து நாளைக்கு தெரியாது. என்ன
உண்மையில அது இன்றைக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, இன்றைக்கு பின்னேரம் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. அவ்வளோ ஒரு நாங்கள் பலகன நாளைக்கு ஒன்றை செய்யலாம் ஒரு பிளானோட தான் ஒன்றையும் செய்து அவங்க அவங்க இன்றைக்கு விமானத்தில் ஒரு பயணம் செய்யலைங்க ஒவ்வொரு பல பல கற்பனையோடு தான் இன்றைக்கு ஏர்போர்ட்டில் ஏறி இருப்பாங்க அந்த ஃப்ளைட்டில்.
ஒன்றுமே தெரியாது. அப்போ கண்டிப்பாக. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாங்கள் வந்து ஒருத்தனை பார்த்து ஒரு ஒரு போட்டி பொறாமையான முறையில் வந்து வாழ்கிறோம். நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கை வந்து உண்மைக்குமே அது சரியான முறையில் இருக்க வேணும் என்று சொன்னால் இது வந்து ஒரு கடைசி காலம்ன்றதை தான் நான் வந்து இந்த இடத்துல சொல்லுவேன். ஏன்டா எங்களோட ஃபோன் வழியை ஃபோனில் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலுமே அந்த இடத்துல கொலை செஞ்சது, இந்த இடத்துல மனைவியை வெட்டினது, அந்த இடத்துல தமையன் தம்பியை வெட்டினதுன்றது மாதிரி ஃபோனில் பார்த்தால் எங்களுடைய தமிழ் இனம் அப்படியே வந்து ஃபுல்லாக அழிஞ்சு கொண்டு போகிறோம். அதாச்சும் இந்த தமிழ் இனம்ன்றது நம்ம சொல்ல இயலாது, உயிரினம் அழிஞ்சு கொண்டு போகுது வாகன விபத்துக்களில்.
அதே மாதிரி வாகன விபத்துக்கள் நாளாந்தம் வாகன விபத்து எவ்வளவோ என்ன
அப்போ நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கை வந்து உண்மையிலேயே இப்போ எனக்கும் வாக்கும் ஒரு பழி என்று சொன்னோடனே அதில் ஒரு ஃபோட்டோவை எடுத்த கையோடி அந்த ஃபோட்டோவை போட்டுட்டு எவ்வளவோ பெரிய அளவில் போட்டு அடிக்கிறாங்களே. என்ன இப்போ டிக்டாக் தளத்துலேயோ சரி, லைஃப் தளத்துலேயோ சரி, எங்கே பார்த்தாலுமே ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு ஆக்களை போட்டுட்டு அடிக்கிறது. அதெல்லாம் உண்மையிலேயே வந்து நான் நினைச்சு கொள்வது அறியாமையினால் வந்து ஒவ்வொருத்தருமே ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. எங்களுக்கு நாங்கள்லாம் நீதிபதி என்றது மாதிரி நாங்கள் தான் எங்களுக்கு நாங்கள் செய்கிற விஷயம் சரி, எங்கள்கிட்ட வசதி இருக்குது, எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, நாங்கள் செய்யலாம்ன்றது வந்து நினைக்கிறது உண்மையாகவே தவறு என்றதை நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். என்று சொன்னால் இந்த பூமியில் நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கை நாங்கள் நினைக்கிற மாதிரி ஒருபோதுமே நடக்காது. நடந்துன்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை சரியான முறைக்கு அப்படி இருக்காது. ஏன்னு சொன்னால் ஒரு டாக்டர் கூடி ஒரு பிள்ளையை வந்து பிறக்கும் பொழுது அவர் வந்து டைமை காணிக்கிறார், என்ன இத்தனையாம் தேதி இந்த நேரத்தில் இந்த பிள்ளை பிறக்கும்னு சொல்லி. ஆனால் எங்களுடைய மரணத்தை குறித்து இதுவரைக்கும் ஒரு டாக்டர் கணிச்சதோ இல்லைன்னா ஒரு மந்திரவாதி கணிச்சதுன்றதை நீங்கள் ஒரு ஆள் அதை சொல்லுங்க இருந்தேன்னு சொன்னால் இல்லை, கடவுளின் கையில் என்றதை தான் சொல்லலாம்.
அது கடவுள் கையில்.
அப்போ நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கையில தான் எல்லாமே இருக்குது. என்ன நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கணும், ஒரு பிழையான முறையில் நடந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா மனிதர்கள் வந்து பாவம் செய்யாதவங்கள் எவருமே இல்லை, பாவம் செய்யாதவன் வந்து மனிதனும் இல்லை. எல்லாருமே இந்த உலகத்தில் பாவம் செய்தவங்க தான், பாவம் செய்யாதவன் வந்து மனுஷனே இல்லை. ஆனால் அந்த பாவத்தை தன்னுடைய வாழ்க்கைக்கு ஊடாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எடுத்துக்கொண்டால் அவன் வந்து பெரிய ஒரு பாவியாக போயிடுவான். இப்போ நான் வந்து கூட இதுலேருந்து பலவிதமான பிழைகள் ரீதியாக காய்ச்சி கொண்டு இருந்தேன்னு சொன்னால் நான் எனக்கு ஒன்று நடக்காட்டிலும் என்னுடைய உறவுக்கோ இல்லை என்னுடைய சகோதரத்துக்கோ என்னுடைய பிள்ளைக்கோ ஏதாச்சும் ஒன்று நடக்கும். ஆனால் அது எங்கே இருந்து வருது, என்ன பிரச்சனையால் வருதுன்னு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. ஏன்னா இந்த பிளேன் வந்து இந்தியாவில் வந்து விழுகிறது என்றது கூடி இந்தியாவில் ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு பாஸ்டர் வந்து சொல்லியிருந்தார் என்று சொல்லி நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் எல்லாமே வந்து பைபிளில் இருக்குது. நான் வந்து வேதத்தின்படி அதன் உண்மையாக நான் நடந்து கொள்ளணுமன்றதை நினைக்கிறேன். நான் ஒரு சில விஷயங்களை நினைக்கும் பொழுதுதான் அந்த பாஸ்டர் சொல்லியிருக்கிறார், ஒரு 49 நாளுக்கு இடையில இப்படி ஒரு பிளேன் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு விபத்துக்குரிய மாதிரி ஆகும், அது என்ன கலர் என்னென்ன மாதிரி நடக்கும்ன்றதை ஒன்றும் திட்ட தெளிவான முறையில் வந்து சொல்லியிருக்கார். அப்போ இது வந்து ஒரு ஒரு மனிதரும் வந்து கடவுள் வந்து என்னன்னு சொல்கிறது, எங்களுக்கு நேரடியாக வந்து எதையுமே வந்து சொல்கிறதும் இல்லை, எல்லாமே வந்து ஒரு மனிதனூடாக தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்துறது ஒவ்வொன்றும். அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து சரியான முறையில் நடந்து கொள்ள வேணும். இப்போ அதில் வந்து நல்லவர்களும் இருந்திருப்பார்கள், கெட்டவர்களுமே இருந்திருப்பார்கள். என்ன அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்றும் இப்போ நாங்கள் வந்து இப்போ அதில் பாதிக்கப்பட்டவங்களோட
ஆனால் அந்த பிளேன் பிள்ளைகளை பார்த்தனுங்களே அப்படி தொம்மண்ட புள்ள அப்படியே பத்தி எரியுது, வட்டி எரியுது, அப்படி இருக்க வேணாம்.
வெடிக்குது. அப்போ வெடிக்கும் பொழுது உள்ளுக்குள்ள அந்த பிளேன் வந்து
விழ போய்க்கே அந்த ஹார்ட் நின்று இருக்குமே. எல்லாரும் பயந்து அவ்வளோ இதாக அப்படி விழுந்தோடனே நான் விழுந்து அப்படி வெடிக்காம இருந்தா அதை விழுந்தோடனே வெடிச்சிச்சு, அப்படியே வெடிச்சு போய்க்குது.
சரி எனக்கு உண்மையில் அது பார்த்தது ஏன்டா உள்ளுக்குள்ள இருந்தது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு உயிர் உயிர் என்ன ஒவ்வொரு உயிர் எந்த உயிர் மாதிரி அதை நான் நினைச்சு கொண்டு வந்தேன். நான்
உயிரன்றது விலை மதிப்பு இல்லாத உயிரன் அந்த சொத்து.
அதோட எத்தனை சின்ன குழந்தைகள் எவ்வளோ பாடு மனம் அப்படியே தாங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பதட்ட நிலையில் வந்திருப்பாங்களேன்னு.
நாங்கள்
அது மட்டும் இல்லை, இப்படி நடந்துட்டேன்னு சொல்லும் பொழுது அவங்களோட உறவுகளுக்கு எப்படி இருந்திருக்குமென்றதை யோசிச்சு பாருங்க. சில வழியில் அந்த இடத்துல யார் இன்றைக்கு உன்னை லண்டனுக்கு கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லி கூடி வேறு ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு போயிருக்கலாம். இவ்வளவு காலமும் இருந்தவன் இன்றைக்கு போயிட்டு அங்கே போய் இப்படியான விபத்து கூடாக போயிட்டானேன்னு சொல்லி இந்த குடும்பம் ஒவ்வொரு இந்த 242 பேரில் ஒரு ஆள் தப்பினு சொல்லியிருக்கிறாங்க. அந்த 241 பேர்ட்ட குடும்பமும் எவ்வளவு மனவேதனை கூடாக இருந்திருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, அதுக்குள்ள நீ இருந்த பைலட் மற்றது அதுக்குள்ளே இருந்து செய்த பணிப்பெண் அப்படி முழு பேரும் அவங்களோட ஒவ்வொருத்தருமே உயிர் என்ன அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அவங்களுக்கு பிள்ளைகள் குடும்பங்கள் என்றெல்லாம் இருந்திருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையை நினைச்சு எனக்கு என்னென்னு சொல்கிறது மனம் பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. என்ன சொன்னால் நான் பிறரை நேசிக்கிற மாதிரி என்னை நேசிக்கிற மாதிரி பிறரை நேசின்றது தான் நான் நினைக்கிறது. நான் ஒவ்வொருத்தரையும் நினைச்சு கொள்வது என் குடும்பம் மாதிரி என்ன மாதிரி தான் நான் உண்மைக்குமே நான் நினைச்சு கொள்கிறேன். என்று சொன்னால் நான் இந்த குடும்பத்திலிருந்து நான் உழைச்சா தான் இந்த வீட்டில் எல்லாத்தையுமே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கனவுகளோடு அந்த இடத்துக்கு போயிருப்பாங்களே என்ன.
இன்றைக்கு ஒரு வெளிநாடு என்று சொல்லிக்கல, இன்றைக்கு தாய் நாட்டிலிருந்து போகிறாங்க. இன்றைக்கு அவங்க பிழைப்பை தேடித்தான் அந்த இடத்துக்கு போவாங்க.
கண்டிப்பாக
என்ன அவங்க பிழைப்பை தேடி போயிருக்க தங்களோட ஃபேமிலியே ஒண்டா இருந்தால் ஒரு சந்தோஷமா இருக்குமே. நான் பிரிஞ்சு இருக்க அது ஒரு கவலை. அப்போ அவங்க ஒண்டா இணைஞ்சு கொண்டு அவங்க அந்த இடத்துக்கு வழி கிடைக்க இப்படி ஆயிட்டேன்டைக்கல என்னது சொல்கிறது என்ன.
அதுக்காகத்தான் சொல்கிறேன் நான். இது வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து சரியான முறையில் நடந்து கொள்ள வேணும். ஏன்னா நாங்கள் வந்து பாவம் செய்யாத மனுஷர்கள் இல்லை. பாவம் செய்த எல்லாருமே பாவம் செய்தது தான், செய்யாமல் மனுஷரே இல்லை.
நீங்களும் பாவம் செஞ்சிருப்பீங்க, அது இல்லையென்று நான் சொல்ல மாட்டேன். நான் கடவுளுக்கு ஒப்பாக நேர்மைன்னு சொன்னால் நாளைக்கு நீங்கள் ஸ்ரீலங்காக்கோ சரி இந்தியாக்கோ சரி போகணுமென்று சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு மன ரீதியால். ஐயோ இது என்னடாப்பா இப்படி நடந்துட்டு நாளைக்கு இதுன்ற மாதிரி நாலு பக்கத்தாலே நாலு விதமாக கதைக்க வழுக்கிடுவாங்களேன்னு. அப்போ எல்லாத்துக்குமே காரணம் நாங்கள் கடவுளில் தான், இந்த எல்லா விஷயத்துக்கும் கடவுளில் தான் நாங்கள் சரியான முறைக்கு பக்தியாக இருக்க வேணும் என
மற்றது என்ன சொல்லுவீங்க, இன்றைக்கு இருக்கிற உயிர் நாளைக்கு இருக்காதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நாங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கிற எல்லாம் கடவுள்ன்ற கையில் தான்.
இருக்காதுன்றதான்.
அதுக்கேற்ற மாதிரி எங்களோட மனசு சுத்தமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்துட்டா ஓகே, பயப்பட தேவையில்லை.
இப்போ
ஆனால் என்னென்ன தலையில் எழுதி இருக்கோ அதுதான் நடக்குமென்னு சொல்லுவாங்க. என்னத்தை சொல்கிறது என்ன?
மற்றது வந்து இதில் வந்து எனக்கு சொல்ல போனால் சொல்ல சொல்ல ஃபுல்லாகவே மன ரீதியான ஒரு கவலை. அந்த கவலையை
அந்த சிறுவர்கள் அந்த இதுகளை பார்க்க இன்னும் கவலையாக கிடக்கு. பெரியம்மா சின்ன சின்ன பிள்ளைகள்.
அந்த ஒரு சில படங்களை நான் அதில் வந்து போட்டு விட்றேன் பாருங்க இப்படி இருக்குமென்னு சொல்லி. அந்த பிள்ளைகள் தான் வந்து தன்னுடைய தகப்பன் தாயோட கடைசி வரைக்கும் அந்த செல்வி எல்லாம் எடுக்கும் பொழுது இதுதான் எங்களுடைய கடைசி செல்வி என்று நினைச்சிருக்குங்களே, யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு அனுபவம் ரீதி ஏதாச்சும் வந்து நாங்கள் ஒரு பிளேட்டில் ஏறும் பொழுது அவர் உறவுகள்டையும் போவேக்கேன்னு சொல்லியிருக்க அந்த ஒரு மன சந்தோஷம் எப்படி இருந்திருக்குமென்றது யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் பிளேன் போக அந்த சந்தோஷத்தோடு இருந்திருப்பாங்க. அதே தருணம் எல்லாம் பிழைச்சிட்டுன்னு சொல்லியிருக்க அவங்க அந்த இடத்துல அவங்களுடைய மனம் அப்படியே சுக்கு நூறாக வெடிச்சிருக்கும். அதை வெடிப்பை நீங்கள் வந்து அப்படி வீடியோ மூலமாக கண்டிருப்பீங்க. அந்த பிளேன் வந்து வெடிக்கிறத ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு இருந்த உயிரினம் எவ்வளோ ஒரு விலை மதிக்கப்பட்ட ஒரு இது என்ன. அப்போ நாங்கள் வந்து ஒரு அதுக்கு சரியான ஒரு இதாக இருந்து கொள்ள வேணும். உண்மையாகவே நாங்கள் கடவுளுக்கோடாக நாங்கள் மனிதர்கள் எல்லாருமே வந்து எந்த விதமான பாவமும் இல்லாமல் கடவுளுக்கு ஒப்பாக நாங்கள் சரியான முறைக்கு நடந்து வரணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் பிரியமானவர்களாக இருப்பமாக இருந்தால் எங்களுக்கிட்ட வார அழிவுகள் வந்து குறைவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த கடைசி காலத்தில் நிறைய சம்பவங்கள் நடக்க இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து கடவுளோட ஒப்பாக இருப்பமாக இருந்தால் எங்களுக்கு வாரது எங்களை விலகி போகுமான்றதை நான் வந்து முழுமையான முறையில் நம்புகிறேன். என்ன போல தான் உங்களையும் நான் நினைக்கிறேன், எங்களோட குடும்பம் மாதிரியே உங்களையும் நினைக்கிறேன். அப்போ அதுக்காகவே வந்து நீங்கள் வந்து யார் மேலேயுமே வந்து ஒரு கோபம் கொள்ளாதீங்கோ, யார் மேலேயும் ஒரு விரோதமான முறையில் நடந்து கொள்ளாதீங்கோ. எல்லாரையுமே உங்களுடைய ஒரு தோழர்களாக நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், நான் தானே கதைக்கிறேன், எங்களை பிள்ளைகளுக்கு என்ன நடக்க போகுதுன்றதுண்டு இல்லை என்று சொன்னால் பழிகள் என்னென்ன மாதிரி மாறுமன்றதும் வந்து
நாங்கள் இப்போ ஒன்று நாங்கள் ஒரு பிள்ளையை செய்கிறோம், ஒரு பாவத்தை செய்கிறோம்டா எங்களோட பிள்ளைகள் எங்களோட சகோதரருக்கு வருகுது, எங்களோட அம்மா அப்பாவுக்கு வருதுன்னு சொன்னால் கடவுளை அதை அப்படி கொடுக்கறதுக்கு காரணம் எங்களுக்கு வலிக்கணுமன்றதுக்காக, அதை உணர்ந்து திருந்தோணுமன்றதுக்காக தான் அப்படி ஒரு கடவுள் சோதிக்கிறது என்ன.
கண்டிப்பாக
அப்போ அதோடய நான் சில பேர் அதையும் பார்த்தும் திருந்த மாட்டாங்க, பிள்ளைக்கு மேலே பிள்ளையே செய்து கொண்டிருப்பாங்க.
அதை நான் எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த எத்தனையோ இடங்கள் எல்லாம் சும்மா ஒரு ஆக்கள்கிட்ட போட்டோகள் கிடைச்சாலே சும்மா அதை போட்டு அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கும். உண்மையிலேயே ஒருத்தனுடைய மனசை வந்து ஒரு நாளுமே நாங்கள் காயப்படுத்த நினைக்கக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய ஒரு பிழை. அந்த காயம் டவுலுக்கு டவுலாக திரும்பி வந்து உங்களை தாக்கமாக இருந்தால் அந்த வலியை நீங்கள் ஒருபோதும் நினைச்சு பாருங்க. என்ன சொன்னால் இப்போ எங்களுக்கு அது நடக்காது போகாதுன்றதை ஒருபோதுமே நினைக்காதீங்கன்னு சொன்னால் நான் வந்து உண்மையிலேயே நான் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஒரு ஞானமான முறையில் நடந்து கொள்வது. இதே வழி எங்களுக்கு வந்து நாளைக்கு இன்னொருத்தனுக்கு ஒரு தவறு செய்த இப்போ தவறு ஒன்று செய்யணும்னு நினைச்சா கூடி அந்த தவறு நாளைக்கு எனக்கு நடந்தால் அது எப்படி இருக்குமென்றதை நான் நினைப்பனாக இருந்தால் அந்த தவறு ஒருபோதுமே நான் செய்ய மாட்டேன். என்ன அப்போ அப்படி தான் எங்களோட வாழ்க்கையை வந்து நாங்கள் வந்து மாற்றிக்கொள்ள வேணும். எல்லா விஷயத்திலையும் முற்றிலுமே முழுசான முறையில் மாற்றிக்கொள்ள வேணும். இப்போ இனி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள நிலவரத்தை யோசிச்சு பாருங்க. அவங்களோட குடும்பம் ஒரு சரியான ஒரு நிலைமைக்கு வர எத்தனையோ மாதக்கணக்காகும்.
வருஷக்கணக்காகும் அந்த வழியில இருந்து மீண்டு வர்றதுக்கு. இன்றைக்கெல்லாம் அவங்க போய் நேரடியாக அதை பார்க்க மனசு சுக்குநூறு உடஞ்சிருக்குமே.
மீண்டு வர.
அப்படியெல்லாம் பார்க்கல எப்படி இருந்திருக்குமே.
ஏன்னு சொன்னால்
அந்த பிளைட் வடிக்க வச்சிருக்கண்டேக்கில் எப்படியும் அதெல்லாம் இதாக தான் இருக்கும். அதை பார்க்க அவங்களுக்கு எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும்.
அவங்களுடைய மனசுல ஃபுல்லாகவே சந்தோஷம்தான் இருந்திருக்கும். ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வந்து அதுக்கு பிறகு கூடி அவங்க போகிறாங்களா, அங்கே போயிட்டு சில பேர் வந்து அவங்களோட வீட்டுக்கார்ட்ட நியூஸை எடுத்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கலாம்.
இப்படி ஒரு நியூஸை கேட்டோடனே அவங்களுக்கு ஒரு ஏக்கமாக இருந்திருக்கும்.
சில பேர் ஏக்கத்திலேயும் மறித்திருக்கக்கூடும். சில பேர் அன்பு பாசம், சில பேர் இனியிலே அவங்களோட ஐக்கியமாக அன்பு வச்சுருப்பாங்க. அந்த ஐக்கியத்தின் இது அது எங்கேயோ ஒரு கொண்டு போய் ஒரு தாக்கத்தில் கண்டிப்பான முறையில் விட்டுருக்கும். ஓகே, அப்போ அதுக்காகவே நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிக்கக்கு முன்னமே நான் வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அந்த இறந்து போன 242 பேருடைய மனசும் அவங்களுடைய மனசில் இருந்த ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே வந்து பெரிய ஒரு அலை பாஞ்ச ஒரு நிலையில் இருந்திருக்குமென்றதை நான் நம்புகிறேன். என்ன ஏன்னு சொன்னால் எங்களுக்கு பிளெயினில் பயணித்த அனுபவம் எங்களுக்கு இல்லை, உங்களை ஒருத்தருக்குமே இருந்திருக்கும். அந்த அனுபவம் வரும்பொழுதும் நீங்கள் எவ்வளோ ஒரு எண்ணங்கள் ஏக்கங்களோட வந்திருப்பீங்கன்றதே உங்களுக்கு தெளிவான முறையில் தெரியும். அப்போ இருக்கும் பொழுது அதிலேருந்து ஒரு சின்ன ஒரு இடையூறு வந்தால் கூட அது அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எங்களுக்கு வந்து ஒரு மனம் பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. இப்போ என்ன சொன்னால் ஃபோனில் சரி என்னத்தை தான் எடுத்து பார்த்தாலுமே அதுக்குரிய டிக்டாக்கில் பார்த்தாலும் சரி ஃபேஸ்புக்கில்
கூடுதலாக டிக்டாக் ஃபேஸ்புக்கு எல்லாம் இதாக தான் போய் கொண்டு இருக்குது. பார்க்க பார்க்க கவலையாக இருக்கும். ஃபுல்லாகவே டிக்டாக்குக்கு போனால் இதே பற்றிய நியூஸுகள். ஒவ்வொருத்தட்ட ஃபேமிலியை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தட்ட ஃபேமிலி ஒரு ஃபேமிலி தானே போயிருப்பாங்க, தனியாக்கள் போயிருப்பாங்க, ஃபேமிலி போய் அவங்கள எடுத்து புரிம்ப புரிம்பா போடிக்க அவங்களோட இதுகளை அவங்களோட வேலி அவங்களோட கவலைகள் எல்லாத்தையும் எடுத்து போடுக சரியான கஷ்டமா இருக்கேன் எங்களுக்கு பார்க்கவே.
இங்கே வந்துட்டு மறுபடியுமாக அவங்க வந்து ஏர்போர்ட்டில் நின்று எல்லாரோடையும் சந்தோஷமாக நின்றதை கூடி ஒவ்வொன்றையுமே இப்போ வந்து எடுத்து எடுத்து வீடியோ மூலமாக வெளியிடுறாங்களே என்ன வெளியே.
அந்த செல்ஃபி ஏன் எடுக்கிறது? ஒவ்வொரு நினைவுகளும் கண்ட இருக்கணுமென்றதுக்காக தான் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த செல்ஃபியோ ஃபோட்டோஸோ எல்லாம் எடுப்பினோம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போடைக்குள்ள பார்க்க கவலையாக இருக்குது. இவ்வளோ ஆசைகளோட ஒவ்வொரு ஃபோட்டோஸ்கள் எடுத்திருப்பினவன் தாங்கள் அங்கே வெளிநாட்டுக்கு போனோடனே அதெல்லாம்
அப்படி அப்படி இருக்க பாருங்க. இப்போ நான் சருமி ஒன்று கேட்குறேன். இப்போ உங்களோட சகோதரம் ஒரு ஆள் இதில் போயிருந்தா எப்படி இருந்திருக்கும்? உண்மையாகவே இப்படி ஒன்று நடந்திருந்தா எப்படி ஒரு தாக்கம்? என்ன சொன்னால் அதில் போனது வந்து எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சகோதரம் மாதிரி தான்.
அது எங்களோட சகோதரம் தான் எங்களுக்கு வலிக்குமெண்டு இல்லை, மனித உயிர் என்ன
மனித உயிர் ஒன்று உண்மை இல்லை இல்லை. இப்போ நாங்கள் கூடி வந்து இதில் நோமலாக கதைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். மன ரீதியாக நான் அதை பார்த்து அழுதுருக்கிறேன் உண்மையாகவே.
இல்லை. அது அந்த இடத்துல எங்களோட சகோதரன் நினைச்சு பாருங்க, எப்படி சுக்குநூறாங்கட மனசு உடைஞ்சு போயிருக்கும்.
இல்லை, நான் அதுக்காக தான் வா கேட்டேன். நான் உங்களுடைய சகோதரம் இப்போ சர்மின்ற ஒரு சொந்த உறவு, இப்போ என்னென்னு சொல்கிறேன், ரத்த உறவுன்னு சொல்லுவோமே, அது அப்படி போயிருந்தா அப்படி இருந்திருக்கும். இப்போ
அது அடுத்த செகண்ட் கேள்விப்பட்டோடனே அந்த மனசெல்லாம் சுக்குநூறு உடைஞ்சிருக்கும் தெரியுமா? அவ்வளோ ஒரு வலியா இருங்க, சொல்ல வார்த்தை இல்லை, அப்படி ஒரு வலி வேதனையா இருந்திருக்கும் அந்த இடத்துல.
நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க உங்களுடைய உறவுகள் இதில் வந்து போனவங்க 242 பேர் இல்லைன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய பேர் உறவுகள், நிறைய பேர் தாய் தகப்பன் பெரிய ஒரு தவிப்போடு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஒரு உடைச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற கருத்துக்களை இதில் வந்து எங்களுக்கு மறக்காமல் எழுதி கொள்ளுங்கோ. என்னென்னு சொன்னால் அது மட்டுமன்று இல்லை, இப்போ நான் சொன்னது மாதிரி அந்த 242 பேருடைய மரணத்துக்குமே வந்து அவங்களுடைய ஏக்கங்கள் தாகங்கள் எல்லாம் அடங்கி அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் என்று சொல்லி ஒரு 2 நிமிஷம் இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே ஒரு 2 நிமிஷம் அவங்களுக்காக இறைவனை பிரார்த்திச்சு கொள்ளுங்க. அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைய வேணுமென்றதுக்காக. ஏன்னு சொன்னால் அவங்களுடைய ஆத்மா சரியான ஒரு தாகத்தோடு வழுக்கிட்டு இருக்குமே. அப்படி இருக்கும் பொழுது அந்த பயணம் ஒரு பெரிய ஒரு இதாக இருந்திருக்கும். அதனடியால் அவங்களுடைய உயிர் சரியான ஒரு இதோட பறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்க அவங்களுடைய அலைவாகத்தான் இருக்கும். அடியால் அவங்களுடைய ஆத்ம சாந்தி அடைய வேணும்ன்ற ஒரு 2 நிமிஷம் நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஓகே மக்களே, அப்போ நீங்களும் வந்து இதை வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து எல்லாரையுமே வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரையும் வந்து எங்களுடைய உறவாக, எங்களுடைய இனம், எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சொந்தங்கள் என்றதை நாங்கள் வந்து இன்று வரையும் நேசிக்கிறோம். இந்த உலகத்தில் நானும் வந்து நாளைக்கு வாழ்கிறேன்னா இருக்கிறேன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் செய்கிற நன்மையும் நாங்கள் செய்கிற பழக்க வழக்கங்களும் நாங்கள் செய்கிற வாழ்க்கையின் முறையே எங்களை இறைவன்ற ஒரு அருளால் எங்களை வந்து கடவுள் எங்களை பாதுகாத்து கொள்ளுவார். என்ன ஏன்னா இப்போ ரோட்டு விபத்துக்கு ரோட்டில் போனாலே விபத்துக்கள் எப்படி உருவாகும்ன்றது தெரியாது.
எங்களுக்கு தெரியாம எங்களுக்கு பின்னால இது வந்து கொண்டு இருக்குமே.
கண்மூடித்தனமான முறையில் வந்து வாகனங்கள் ஓடுறது போகிறது அப்படியான முறையில் எல்லாமே வந்து இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்வது வந்து உண்மையாகவே எங்கள்கிட்ட இருக்கிற தற்காப்பு கலையோ இல்லைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கிற பலமோ ஒன்றுமே இல்லை.
நாங்கள் வெளியில வழி கிடைக்கல என்னது கடவுளை நாங்கள் வேண்டி போட்டு தான் வெளியில் வழிக்கிடுவோம். என்ன கடவுளே நீ தான் துணையாக இருக்கணும், நாங்கள் போகிற பயணம் நல்லபடியாக இருக்கணும், கடவுள் நீயே துணையாக இருக்கணும்னு சொல்லித்தான் நாங்கள் வழியில் வழிக்கிடுவோம். ஒரு இடத்துல வழிக்கிடைகள.
கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்களும் வந்து இண்டையிலிருந்து யாராக இருந்தாலும் உங்களுடைய ஒரு சகோதரர்களுடைய நீங்கள் வந்து ஒரு கசப்பான முறையில் இருந்தீங்கன்னு சொன்னால் அவர்களை கூப்பிட்டு ஒரு சந்தோஷமான முறையில் ஒரு ஐக்கியமாகுங்கோ. ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது வந்து ஒரு கொஞ்ச காலம், என்ன ஒரு கொஞ்ச காலம், இது ஒரு அற்பமான வாழ்க்கை.
ஆனால் கூடுதலாக இப்போ கூடுதலாக என்ன சொல்லுவாங்க, அந்த கதைக்காம பேசாமல் இருப்பாங்க. அவங்க அந்த இடத்துல இல்லாமல், உலகத்திலேயே இல்லாமல் போட்டா இப்போ ஒரு இடத்து ஒரு நாடை விட்டு நாடு இருந்தால் நாங்கள் எப்போவுமே பார்த்து கொள்ளலாம், கதைச்சு கொள்ளலாம், எப்பவும் நான் சந்திக்கலாம். ஆனால் அவங்க உலகத்திலேயே இல்லாமல் போனால் நாங்கள் அதுக்கு பிறகு கவலைப்பட்டு எதுவும் நிரப்புறது இல்லை.
எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை. அதனடியால் தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அறிய தாரதுக்கு காரணம் வந்து இதில் எனக்கு தெரிஞ்ச நான் சின்னப்படியன் எனக்கு தெரிஞ்ச அனுபவ ரீதியில் தான் நான் ஒன்று சொல்கிறது. இந்த உலகத்தில் நாங்கள் ஒவ்வொருத்தரையுமே நாங்கள் வந்து நேசிக்க வேணும் என்று சொன்னால் எல்லாருமே நாங்கள் ஒரே ஆட்கள் என்ன ஒரே ஆட்கள் என்ற வழியால் தான் நாங்கள் வந்து நாங்கள் சரியான முறையில் நடந்து கொள்ள வேணும். அதை விட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் கோபம் கொள்ளாதீங்கோ. முதல்ல வந்து உண்மையாகவே ஒரு மனிதனை வந்து மன்னிக்கிற சுபாவம் முக்கியமாக வேணும்.
எவ்வளவு பாவம் செய்திருக்கலாம், எவ்வளவு துரோகம் ஏமாத்து இருந்தாலும் நான் செய்திருக்கேன், ஒரு மன்னிப்பு கொடுத்து பாருங்க.
கண்டிப்பாக. அது உங்களுக்கு அது பெரிய அளவு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் வந்து சொத்து சேர்க்கணும், அது சேர்க்கணுமன்ற ஒரு மனிதனுடைய பிழைகள் நீங்கள் அதை வந்து மன்னிப்பீங்களாக இருந்தால் அந்த மன்னிப்பு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவு ஒரு இதாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் மன்னிக்கிற மன்னிப்பு அவங்கள அதை உணர்ந்துட்டாங்க, அந்த வாழ்க்கையில் பிள்ளை விட மாட்டாங்க.
கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய மனசில் ஒரு பெரிய அளவு சந்தோஷமாக இருக்கும். அது நான் இன்றைக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்களோட யாராவது ஒரு பிழையான முறையில் தவறாக இருந்தால் கூப்பிட்டு கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து அவரோட அன்பாக நீங்கள் உங்களோட நான் கடந்து போன பிரச்சனைகள் எல்லாத்தையும் தூக்கி உங்களுடைய முதுகு பின்னால் எறிஞ்சிட்டு அவங்களோட அன்பாக இருந்து பாருங்க, எப்படி இருக்குமென்றது உங்களோட வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே பாதுகாப்பாக இருக்குமென்றதை நான் இதில் வந்து தெளிவான முறையில் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இது வந்து கடைசி காலம். நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒற்றுமையாக எங்களை நாங்கள் தான் காப்பாற்றி கொள்ள வேண்டும் என அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் வந்து இந்த உலகத்தில் எல்லாருடையுமே ஒற்றுமையாக இருக்க வேணும். இப்போ என் வழியில் ரோட்டில் கண்டாலும் தம்பி என்றுட்டு போக வேணும், இடையேன்னு சொல்லக்கூடாது, அப்படி வாழ வேணுமென்றதை தான் நான் வந்து சொல்கிறேன். அதே வாழ்க்கையை உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்க வேணும். அதை விட்டுட்டு சும்மா ஒருத்தனை பார்த்துட்டு சும்மா போட்டியாக எழுதுறது, நீங்கள் எழுதுகிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து நான் உண்மையாகவே அவங்கள நினைச்சு நான் கவலை தான் படுறேன் நானே தவிர ஒரு நாளும் கோபம் கொள்கிறேன் இல்லை. சில வேளையிலே என்ன இப்படி எழுதுறாங்கன்றதை நான் சில வேளையில் தவறான முறையில் நினைச்சு கொள்கிறது. ஆனால் நீங்களும் மனம் திரும்பி உங்களுடைய மன்னிச்சு நாங்கள் என்றைக்குமே ரெடி. நீங்கள் எங்களை எந்த ரீதியாகவும் எங்கள்கிட்ட நீங்கள் பிழை செஞ்சு எங்கள்கிட்ட கதைக்க வந்தால் கூடி நாங்கள் வந்து ஓகே வாங்கோண்டு தான் இன்றைக்குமே நாங்கள் வந்து உங்களை அரசணைச்சு கொள்வோமே தவிர ஒருபோதும் உங்களை விலத்தி போக மாட்டோம். இதை நாங்கள் இதில் உறுதிப்படுத்தி சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அப்போ நான் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இதில் வந்து நான் இது தவறாக கதைச்சிருந்தால் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன சொன்னால் அவ்வளோத்தையும் கதைச்சிட்டு தவறாக கதைக்கிறேன் இல்லை, மனசில் இருக்கிற ஆதங்கமும் அது வந்து உண்மையிலே இருந்த கவலைகள், அந்த கவலைகள் ரீதி எங்களால் பொறுக்க முடியாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு பச்சிலின் பிஞ்சு குழந்தைகள் என எங்களுடைய ஒரு சின்ன பிள்ளை, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள்,
அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறைகள்.
ஓ எங்களுடைய சகோதரர்கள் என்று தான் நான் ஒவ்வொருத்தரையுமே நான் நினைச்சு கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, கலக்கத்தில் இருக்கிற குடும்பமும் எங்களோட குடும்பம் என்றதையே நான் இதில் வந்து உங்களுக்கு முன்னால் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இல்லை, இந்த இடத்துல எங்கட குடும்பத்துக்கு இப்படி ஒன்று நடந்துட்டா எங்கட மனசு என்ன பாடுபடும், அதை கொஞ்சம் உணர்ந்துட்டா ஓகே.
கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அந்த வகையில் சரியான முறையில் இருப்பீங்களேன்னு. அப்படி நீங்கள் ஒவ்வொருத்தரும் இருப்பீங்கன்னு சொன்னால் உண்மையாக எங்களை இல்லை உங்களை இல்லை எவரையும் எல்லாரையும் கடவுள் பெரிய பெரிய அளவில் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் சொல்கிறத வந்து அலட்சியப்படுத்தாதீங்கோ. உங்களோட வாழ்க்கையை உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து அதை சரியான முறைக்கு பாதுகாத்தோடு கொள்வீங்களாக இருந்தால் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும்ன்றதை நான் முற்றிலும் முழுசாக நம்புகிறேன். ஓகே, அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். கவலையோட வீடியோ முடிக்கிறோம். பாய்.